அல்லாஹு Allah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு வைப்பதனால் உடலுக்கும் மனதுக்கும் கிடைக்கக்கூடிய பயன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பயன்களை எல்லாம் பதிவிடுவது நோன்பு வைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டுவதற்காக மட்டுமே அன்றி சுயநலத்துக்காக நோன்பு வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கற்பிப்பதற்காக அல்ல. ஹதரத் ராபியத்துல் பஸ்ரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ற ஞான மாமேதை கூறுகிறார்கள், உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பதற்காக நோன்பு வைப்பவன் பக்திமான் அல்ல, அவன் ஒரு வியாபாரி. லாபம் கிடைப்பதற்காக அவன் எதையும் செய்வான். நாம் Allah வின் அடிமை, அவன் இட்ட கட்டளைகளை செய்ய கடமைப்பட்டுள்ளோம் என்ற கடமை உணர்வுடன் நோன்பு வைப்பவன் தான் உண்மையான முஸ்லிம். அல் குர்ஆனில் குறிப்பிட்டது போல, ஈமான் கொண்டோரே, உங்களுக்கு முன்னுள்ளோர் மீது கடமையாக்கப்பட்டது போன்றே உங்களின் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. எனவே கடமையான நோன்பை இறையச்சத்துடன் வைக்க வேண்டும். நோன்பினால் Allah தஆலா கொடுக்கக்கூடிய பலன்களும் அதிகம். அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் சிம்பலை டச் செய்து ஆல் ஆப்ஷனை கிளிக் செய்து கொள்ளவும். நாம் பதிவிடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். நண்பர்களே, மருத்துவர்கள் நோயாளிகளிடம் உணவு பத்தியம் மேற்கொண்டு நோயிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளுமாறு கூறுகின்றனர். இக்கருத்தை நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே பசித்திருந்து உடல் நலத்தை தேடுங்கள் என்று கூறியுள்ளார். மாஷா Allah. ஆனால் நாம் மார்க்க கல்வியை விட மருத்துவ கல்வியை தான் அதிகமாக தேடிச் செல்கிறோம் அல்லவா? லா இலாஹ இல்லல்லாஹ். Allah நமது பாவங்களை மறைப்பானாக, மன்னிப்பானாக. நோன்பு மனிதனின் தீமையின் கதவுகளை அடைத்து நன்மையின் கதவுகளை திறக்கச் செய்கிறது. இதையே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பாவங்களை தடுக்கும் கேடயம் என்றார்கள். எதற்குமே ஓய்வு மிக மிக அவசியம். ஓடுகின்ற வாகனத்துக்கு இடைநிறுத்தம் அவசியம் போல, சுற்றி கொண்டிருக்கும் மின்விசிறிக்கு நிறுத்தம் அவசியம் போல, இரைப்பை, கல்லீரல், குடல் போன்ற நம் உறுப்புகள் ஓய்வின்றி செயல்படுகின்றன. இவ்வுறுப்புகளுக்கும் சரியான இடைநிறுத்தம் தேவை. இவ்வுறுப்புகள் சரியான முறையில் இயங்கவும் அவற்றிற்கு பழுது வராமல் பாதுகாக்கவும் ஓய்வு கொடுக்க வேண்டும். அந்த ஓய்வுதான் நோன்பு நோற்றலாகும். நமது நபிகள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து நோய்களுக்கும் மூல காரணம் வயிறு என்றார்கள். வயிற்றை அதிகமாக நிரப்புதலின் காரணத்தால் உடலோடு உள்ளமும் கெட்டு சீரழிகின்றது. சீர்கெட்ட மனிதனை சீரான பாதையில் செலுத்தும் மகத்தான மருந்தாக நோன்பு திகழ்கின்றது. நோன்பு நோற்கும் இளைஞனை இறைவன் நேசிக்கின்றான், தனது அருளை அவன் பக்கம் பொழிகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நோன்பு உடலையும் மனதையும் சீராக்குவதுடன் மட்டுமல்லாமல் மன இச்சையை கட்டுப்படுத்தி ஐம்புலன்களின் தீமைகளையும் அடக்கிவிடுகின்றது. ஒருவர் ரமலான் நோன்பை இறை நம்பிக்கையுடனும் நன்மையை நாடியும் கடைபிடிப்பாரேயானால் அவரின் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. நோன்பாளியின் தூக்கமும் இபாதத்தாகும், மௌனமும் தியானமாகும்.
நோன்பாளியின் துவாக்கள் நிச்சயமாக அல்லாஹ்வினிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. நோன்பாளியின் வாய் நாற்றம் அல்லாஹ்வினிடத்தில் கஸ்தூரியின் மணத்தை விட அதிகமாக மணக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நபி வழியே நம் வழி. ஏன் நோன்பு வைக்க வேண்டும்? உலகில் பணக்காரர்களை விட ஏழைகள் அதிகம். இவர்களின் நிலையை நாமும் அடைய வேண்டும். ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் வாழும் மக்கள் உலகில் எத்தனையோ பேர். அவர்களின் பசி கொடுமையை நாமும் ருசி பார்த்து அவர்களுக்காக மனமிறங்கி உதவி புரிவதற்காக நோன்பு ஒரு திறவுகோலாகும். பசி கொடுமையை நாமும் அறிவதால் மற்றவர்களுக்கு உதவி புரியும் எண்ணம் அதிகமாகும். ரமதான் மாதத்தில்தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை இறக்கி வைத்தான். ரமலான் மாதம் பாவத்தை கரிக்கிறது. அல் குர்ஆன் பாவத்தை அகற்றுகிறது. நோன்பு மனிதனை நேர்வழிப்படுத்துகிறது. அல் குர்ஆனும் மனிதனை சீரிய வழியில் சேர்க்கிறது. மறுமையில் நோன்பும் குர்ஆனும் இரண்டும் நமக்கு பரிந்துரை செய்யும். நாம் அல்லாஹ்வினிடத்தில் நோற்ற நோன்பும் நன்மையை எதிர்பார்த்து பயின்று படித்த நமது அல் குர்ஆனும் மறுமை நாளில் நமக்காக பரிந்துரை செய்யும். இவ்விரு பரிந்துரைகளும் நம்மை ஸ்வர்க்கத்திற்கு கொண்டு செல்லும். எனவே நாம் ரமலானில் நோன்பு நோற்று தூய்மை பெறுவதோடு குர்ஆனை பின்பற்றி வாழ்ந்து மறுமை வாழ்வை அழகாக்கிக் கொள்வோம். ஐம்புலன்களை அடக்கி நோன்பு இருப்பதால் நமக்கு அதிக சக்தி கிடைக்கப் பெறுகிறது. இதனை அல் குர்ஆன் ஆதாரத்துடன் விளக்குகிறது. நபி ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முப்பது நாட்கள் நோன்பிருந்தார்கள். பின்னர் அல்லாஹு தஆலாவின் உத்தரவின்படி மேலும் பத்து நாட்கள் நோன்பிருந்தார்கள். அதன் பலனாக அல்லாஹ்விடம் நேரில் உரையாடும் பாக்கியம் பெற்றார்கள். தௌராத் வேதமும் அருளப்பெற்றது. உலகிலேயே இறை சந்திப்பு கிடைப்பது சாமானிய பாக்கியமா? அந்த பாக்கியம் வழங்கப் பெறுவதற்கு நோன்பு ஒரு காரணமல்லவா? உத்தமி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் கட்டளைக்கிணங்க ஆண் மகன் ஒன்றை பெற்றெடுத்தார்கள். தன் குடும்பத்தார் தன்னை நடத்தை கெட்டவள் என்று கூறுவார்களே என்று அவர்கள் அஞ்சிய போது நோன்பு வைக்குமாறும் யாரிடமும் பேச மாட்டேன் என்று சங்கற்பம் செய்யுமாறும் அல்லாஹு தஆலா அவர்களிடம் கூறினான். அவர்கள் அவ்வாறு செய்தபோது கைக்குழந்தையை பேசச் செய்து பெரிய அதிசயத்தை அல்லாஹு தஆலா நிகழ்த்தினான். இதனை அல் குர்ஆனின் பத்தொன்பதாவது சூறாவில் இருபத்தி ஆறாவது வசனமாக தனது தாயின் பத்தினித்தனத்தை அந்த அதிசய குழந்தை தனது பேச்சால் நிரூபிக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குழந்தை பாக்கியம் பெறாத கணவன் மனைவி இருவரும் ரமலான் மாதம் நோன்பிருந்து இரவுகளில் வீடு கூடுவார்களாயின் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும் என்று அல் குர்ஆனில் சூரத்துல் பக்ராவில் நூற்று எண்பத்தி ஏழாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. இன்ஷா Allah ரமலான் மாதத்தை பயன்படுத்தி குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். நோன்பினது பெரும் பயனானது இறை அச்சம். நோன்பினால் கிடைக்கப்படும் பயன்களில் இறைவன் சிறப்பித்து கூறுவது இறை அச்சத்தை தான். இறையச்சம் என்பது அரிய பாக்கியமாகும். அல் குர்ஆன் கூறுகிறது, சேமித்து கொள்ளுங்கள், இறையச்சமே சிறந்த சேமிப்பாகும். சூரத்துல் பக்ராவில் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனமாகும். இறையச்சம்தான் பெரிய பாக்கியம் என்பதை இந்த வசனம் தெரிவிக்கிறது.
இறையச்சம் என்பது என்ன? ஒருவன் பல மொழி பேசுபவனாக இருந்தான். அவனது தாய்மொழி எதுவென கண்டுபிடிக்க முடியாமல் அவனது நண்பர்கள் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது முதியவர் ஆலோசனை கூறினார். எதிர்பாராமல் ஒருவன் அவனை தாக்க வேண்டும். அப்பொழுது அவன் வாயிலிருந்து என்ன வார்த்தை வெளியாகிறதோ அதை வைத்து அவன் தாய்மொழியை கண்டு கொள்ளலாம் என்று. அவ்வாறு தாக்கப்படும் பொழுது Allah என்று கூறும் உணர்வை பெற்றிருப்பதுதான் இறையச்சம். துன்பம் தொட்டபோது அந்த உணர்வு வர வேண்டும். இன்பம் அணைத்த போது Allah வை நினைவு கூற வேண்டும். ஆனால் எல்லோரும் நினைப்பதைப் போன்று அவ்வளவு எளிதாக அந்த எண்ணம் வந்துவிடாது. Allah வின் பெயர் கேட்டதும் மேனியெல்லாம் புல்லரிப்பதற்கு பெயர்தான் இறையச்சம். இறையச்சம் என்பது செயல்பாட்டுக்கு பெயரல்ல, அது ஒரு மனோநிலை. உண்டாலும் உடுத்தினாலும் உறங்கினாலும் இறை உணர்வு நீங்கா இடம் பெற்றிருப்பதே இறையச்சமாகும். இத்தகைய இறையச்சம் கிடைக்கப் பெறுவதே பாக்கியம். புலன்களை அடக்கி நோன்பு நோற்பதால் அந்த இறையச்சம் என்ற உணர்வை பெறலாம். நோன்பின் பெரும் பயன் அந்த இறையச்சமே. நோன்பினால் கிடைக்கக்கூடிய உடல் மற்றும் மன நலன்களை பார்த்தோம். இறையச்சத்தையும் பார்த்தோம். ஆனால் இறையச்சத்தினால்தான் நோன்பு வைக்க வேண்டும். பலன்களை கூறுவதெல்லாம் நோன்பு வைப்பதற்காக உங்களை ஆயத்தப்படுத்துவதற்காக மட்டுமே தவிர பலன்களால் தான் நோன்பு வைப்பேன் என்று நினைக்கக்கூடாது. ஹசரத் ராபியத்துல் பஸ்ரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ற ஞான மாமேதை கூறுகிறார்கள், உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பதற்காக நோன்பு வைப்பவன் பக்திமான் அல்ல. அவன் ஒரு வியாபாரி. லாபம் கிடைப்பதற்காக அவன் எதையும் செய்வான். நான் Allah வின் அடிமை, அவன் இட்ட கட்டளைகளை செய்ய கடமைப்பட்டுள்ளோம் என்ற கடமை உணர்வுடன் நோன்பு வைப்பவன்தான் உண்மையான முஸ்லிம். ரமலான் மாதம் முதல் இரவில் Allah தன் அடியார்களை அருள் நோக்கோடு பார்க்கிறான். அவன் பார்வை கிடைக்கப் பெற்றவர்களை அவன் ஒரு பொழுதும் அஸாபு செய்வதில்லை. அறிவிப்பவர் ஹஸ்ரத் ஜாஃபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பைஹக்கி நூலில். நோன்பினால் ஏற்படக்கூடிய பலன்களையும் மருத்துவ நலன்களையும் பார்த்தோம். நாம் Allah வின் அடிமைகள், அவன் இட்ட கட்டளைகளை செய்ய நாம் கடமைப்பட்டுள்ளோம் என்ற கடமை உணர்வுடன் நாம் நோன்பை நோற்போம். யா Allah, இந்த ரமலான் மாதத்தின் முழு நோன்புகளையும் நோற்பதற்கான உடல் வலிமையையும் மன வலிமையையும் தந்தருள்வாயாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம மறைய மருந்து சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்டாக உங்களுக்கு கிடைக்கும்.